என் அன்புக்கும் மதிப்புக்கும் வணக்கத்துக்குரிய Golden Sands Bakthi channel நிர்வாகத்திற்கும் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் கரம் சிரம் தாழ்ந்து பணிந்து பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மதிப்பு, மீனம், மரியாதை, வணக்கம், வாழ்த்து, ஈவு, இரக்கம், உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தனுசு மீனமும் அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் கனமும் இருக்கும், கொஞ்சம் கனமும் இருக்கும். ஏன்? பிரஸ்டீஜ். குரு இல்லையா? குருனுடைய ஆதிக்கப்பட்டது இல்லையா? குருனுடைய ஆதிக்கத்துக்குள்ள வரும்போது தனுசா இருந்தாலும் மீனமாக இருந்தாலும் கடகத்தில் குரு உச்சமாக இருந்தாலும் மகரத்தில் நீச்சமாக இருந்தாலும் அந்த கனம் இருக்கும். ஏன் நீச்சமாக இருக்கணும்? அங்கே இருக்கிறதால ஒளிக்கிரகம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நட்சத்திர அதிபதி வெரி ஸ்ட்ராங்கு. நட்சத்திர அதிபதினு இருக்காங்க. அப்போ உத்தராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர அதிபதி இருக்கிறதுனால அந்த குரு நீச்சம்ங்கிறது சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்கள் வாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். அப்போ ராசிக்கு ரெண்டில் பாருங்க, மீன ராசிக்கு ரெண்டு, உங்கள் ராசினா தானே அங்கே இருக்காரு. அப்போ உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்? தனம், பொருள் வரவு எல்லாத்தையும் கொடுக்கணும். ஒரே ஒரே பாடல் தான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும். யாருக்கு? மீன ராசிக்கு. நற்பலன் யாருக்கு? மீன ராசிக்கு. நல்ல சுகம் யாருக்கு? மீன ராசிக்கு. Operation success, patient failure. ஆனால் உடனே மறுபடியும் மறுபடியும் பார்ப்பீங்க, ரிப்பீட் பண்ணி பார்ப்பீங்க, என்னடா சாமி சொல்ல போறாருன்னு. ஆனால் விரயச்சனி, என்ன சனி? விரயாதிபதி, கடுமையாக பாதிக்கக்கூடிய எதிர்காலம், மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய எதிர்காலம். ஏற்கனவே இங்கே யார் ஒரு வில்லன் வேற இருக்காரு. யாரு? ராகு. ராகு இருக்காரு. ராகு இருந்தால் அவர் வீட்டில் அவருக்குரிய கிரகத்தை செஞ்சாலும் அந்த ரத்தம்ங்கிறது போகாதுல்ல. சொந்தத்தில் சொல்லணும்ல, சொந்த ரத்தம்டான்னு சொல்கிறாங்களே, அந்த ராகுனுடைய அந்த தீய அந்த தீய குணங்கள் போகாது. என்னதான் குரு வீட்டில் இருந்தாலும் அந்த குணம் மாறாது, கெடுக்கிற குணம் மாறாது. ஏன்னா அதனுடைய தன்மை அப்படி, அசுரத்தன்மையானவங்க இல்லையா? குரு வீட்டில் இருந்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க. என்ன கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே சாட்டையை வச்சுட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போத்தான் கொஞ்சம் நீளாது. அப்படிப்பட்ட இடம் மீனராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் தான். சுய புத்தி உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. விரையாதிபதிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. திருமணம் நடக்கும், சுப விரயமாக நடக்கும் நிச்சயமாக. ஒரு வீடு வீடு கட்டுறீங்க, ஒரு கரும்பு ஆலை போடுறீங்க, ஒரு நல்ல தொழில் பண்ணுறீங்க, எல்லாமே விரை ஜென்மச்சனி வரங்காட்டிக்கும் பண்ணிக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஆகஸ்ட் வரங்காட்டிக்கு அந்த ரெண்டரை வருஷம் வரங்காட்டிக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டால் உங்களுடைய எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று நிச்சயமாக அதில் மாற்று கருத்து அல்ல. சரிங்க. மீனராசி யார் வழிபாடு பண்ணணும்? உத்தரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தருடைய திருத்தலம் வேற யாருக்கும் கிடையாது, அவருக்கு தான். பூரட்டாதி தான். பஞ்சகவியம் அத்தனையும் எருமைப்பால், பசு, எருமைப்பால், எருமை நெய், கோமியம் எல்லாமே அவருக்கு தான், சித்திரகுப்தருக்கு தான். ஒருத்தர் தான் உலகத்திலே ஒரே கோவில். அடுத்தது உத்தரட்டாதி, ரேவதி. ரேவதி திருச்செங்கோடு. திருச்செங்கோடு அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்திரிவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போட்டது நாம் அறியும் தீவினை வந்து எம்மை தீண்டாப்பெற திரு நீலகண்டம், செய்வினை வந்து தீண்டாப்பெற திரு நீலகண்டம். யாரு? திருச்செங்கோட்டு வளவன், திருச்செங்கோட்டு வேலன். எல்லா முருகன் ஆலயங்களிலும் வெவ்வேறு ரூபத்தில் இருப்பார். ஆனால் செங்கோட்டில் மட்டும் மயிலும் சேவல் இருக்கும். வே எல்லா கோயிலும் வேலும் மயிலும் சொல்லுவாங்க, ஆனால் அங்கே சேவல் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஸ்தலம் செங்கோட்டு வேலவன். அது மட்டுமல்ல, ரேவதி நட்சத்திரத்துக்கு மிகுந்த அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் இருக்கு. திருநங்கைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு தனி வழிபாடு அவங்களுக்காக வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட திருச்செங்கோடு ஒரு முறை தரிசனம் செய்து கூடுமானவரை பன்னெண்டு ராசிக்காரங்களும் அவாவளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு மட்டும் போயிட்டு வாங்க, மிக சிறப்பான பலனை கொடுக்கும். உத்தரட்டாதி அருள் தரும். ஓம் தாட்சாயினே வித்மிகே வைஷ்ணதேவி தீமிகே தன்னோ மகமாயி பிரஜோதயா இருக்கக்கூடிய என் அன்னை உமையவள் அகிலாண்டேஸ்வரி இருக்கக்கூடிய சமயபுரத்தாளுக்குரிய திருத்தலம் சமயபுரம் மாரியம்மன். உத்தரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு முறை போங்க. உப்பு மிளகு வாங்கி போடுங்க, மண் சோறு சாப்பிடுங்க, தாலி பாக்கியத்துக்கு உபயோகமாக கொடுங்க. கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்க. உறுதியாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும், கன்ஃபார்மாக முடியுமுங்க. எந்த செயலாலும் சரி, என்ன செய்யணும்? உண்மையான பக்தியோட போங்க. உண்மையான பக்தியோட போய் செஞ்சால் நிச்சயமாக சமயபுரத்தால் அன்னை அத்தனை செல்வங்கள் கொடுப்பாள் என்று கூறி இந்த பன்னெண்டு ராசிக்கு கார்களும் நிச்சயமாக இந்த தை மாசத்துல ஒரு சிறப்பாக இருக்கும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவ.